2K கிட்ஸ்க்கு வந்து இதுல படம் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
நீங்க ஏதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு தப்பான இடத்துக்கு வந்து கேள்வி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு லவ் சப்ஜெக்ட் தான், பட் ரொமான்ஸ் அந்த மாதிரி இருக்காது.
சூப்பரான ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க இந்த படத்துல. வந்து உண்மையிலேயே வந்து செகண்ட் ஹாஃப்ல ஒரு விஷயம் நடக்கும்.
சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கக்கூடிய படமா தான் இருக்கு. லவ் சப்ஜெக்ட் தான், பட் ரொமான்ஸ் அந்த மாதிரி இருக்காது. ரொம்ப டிஃப்ரெண்டான யூனிக்கான ஒரு கான்செப்ட்ல பண்ணியிருக்காங்க. என்னோட ரோல் வந்து இதுல ஜெனிஃபர் டீச்சர். கடலோர கவிதைகள் ஜெனிஃபர் டீச்சருக்கு அப்புறமா இந்த ஜெனிஃபர் டீச்சர் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸ் டீச்சர் ரோல். மேக்ஸ் டீச்சர்னாலே யாருக்கெல்லாம் பிடிக்கும்? யாருக்குமே பிடிக்காதுல்ல. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் டீச்சர் பிடிக்கும்.
நம்ம marakkuma nenjam பயங்கரமா வந்து பண்ணியிருக்காரு Rakshan. அதாவது ஆக்டிங்ல த்ரீ ஸ்டார்னு தான் சொல்லுவோம், அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. இதுல வந்து ரெண்டு வேரியேஷன் வந்து, ஒன்று வந்து ஸ்கூல்ல படிக்கிற பசங்க மாதிரி பண்ணணும், இன்னொன்று வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு 28 வயசான பசங்க. இது மாறி மாறி அவர் வந்து பிளாஷ்பேக்கும் அப்புறம் வரும், இதுவும் வரும். அதை மாறி மாறி காமிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையா சூப்பரா வந்து பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். அப்படியே பேசினா கதை சொல்றோம் போல, சொல்லாம சொல்றோம்.
இந்த படம் ஃபுல்லா வந்து sachin warrier னு சொல்லிட்டு சூப்பரா மியூசிக் பண்ணியிருக்காரு எங்க மியூசிக் டைரக்டர். பட் என்னுடைய போர்ஷன், ஒரு பர்டிகுலர் போர்ஷன் வந்து இளையராஜா சார் மியூசிக்ல நான் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது படம் பாருங்க, பார்த்துட்டு அவங்க எல்லாருக்கும் தெரியும். Rakshan சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஜாதி மதம் எல்லாம் இதுல வந்து எதுவுமே கிடையாது.
2K kids பத்தி ஏதாவது சொல்லிருக்கேன்.
மத நல்லிணக்கம் சொல்ற ஒரு படமா இருக்கும்னு வேணா வச்சுக்கலாம்.
ஸ்கூல் ஃபிலிமா இருக்கு. ஸோ 2K kids பத்தி ஏதாவது சொல்லிருக்கேன்.
2K kids ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடிய நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்கு. எஸ்பெஷலி செட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் ரொம்ப யூனிக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த 90s அந்த பீரியட்ல எல்லாம் வந்து ஸ்கூல் புக்கு படிச்சதோட பாட்டு புக்கெல்லாம் நிறைய பேர் வாங்கி படிச்சிருப்பீங்க. நானும் படிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் எலிமெண்ட்ஸ் வந்து கனெக்ட் ஆகிற விதத்துல இருக்கும். சூப்பரா இருக்கு. dheena வோட ரோல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அவர் இந்த படத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட்னே சொல்லலாம். நீங்க ஏதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு தப்பான இடத்துக்கு வந்து கேள்வி கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு கோயில் வாசல்லையோ சர்ச் வாசல்லையோ நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே லாஸ்ட் வரைக்கும் இல்லையே. இப்போ இன்டர்வல் தான் ஆயிருக்குது. நீங்க த்ரூ எண்டு படம் பாத்தீங்கன்னா லவ் சொல்லிட்டாரா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
பிராங்க்ஸ்டார் சார் அவருக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க இந்த படத்துல. வந்து உண்மையிலேயே வந்து செகண்ட் ஹாஃப்ல ஒரு விஷயம் நடக்கும், நான் சொல்ல விரும்பல. அந்த அதுல வந்து அவர் பார்க்கும்போது ஆக்சுவலா அது என் கூட இருக்கிறவங்க நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு, எனக்கும் அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. சில விஷயம் நம்ம எப்பவுமே வச்சு ஸ்கூல்ல என்ன பண்ணுவோம், சில பட்ட பேர்லாம் வச்சு கூப்பிடுவோம், நம்ம என்ன வேணாலும் கலாய்ப்போம், என்ன வேணாலும் சொல்லுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படிதானே பண்ணுவோம். அதுல ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, சூப்பரா இருக்கு. அதை படத்துல நீங்க போய் பாருங்க. அதை நான் சொல்ல விரும்புறேன். நீங்களே படத்தை பார்த்து சொல்லுங்க. லவ் சீன் தான் உள்ள படம், படம் ஃபுல்லா லவ் சீன் தான். நம்ம என்னன்னா ஒரு லவ் சொல்றதுக்கு வந்து நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோன்றதை வந்து இந்த படத்துல வந்து காமிச்சிருக்காங்க. உண்மையிலேயே 90s kids எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் இப்பதான் நிறைய பேர் வந்து ஈஸியா சொல்லுவாங்க. இப்ப அதெல்லாம் வந்து அவ்வளோ கஷ்டம். ஒரு லவ் ஆ ஆ இ ஈ சொல்ற மாதிரி அப்படி இழுத்து இழுத்து சொல்றது வந்து கரெக்டா பண்ணிருக்காங்க.
இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ஜென் ஜியா இருக்கீங்க இல்லையா? அவங்க எல்லாம் வந்து அவங்களோட எமோஷன்ஸ் எல்லாமே இன்ஸ்டிங்டா தெரிவிச்சிடணும் சோஷியல் மீடியால அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா இருக்கலாம், இல்லை இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸா இருக்கலாம். பட் நம்மளுடைய உணர்வுகள் வந்து அடுத்தவங்களை பாதிச்சிடாத விதத்துல அவங்க கிட்டயும் அதுக்கான சம்மதம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பொறுமையா வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த இந்த படத்துல சொல்லியிருக்கு. அதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நிறைய லவ் அப்படிங்கிறது வந்து தப்பான விஷயம் கிடையாது. ஒரு ஆணுக்கு பெண் மேலேயும் பெண்ணுக்கு ஆண் மேலேயும் வர்றது வந்து சகஜம் தான். ஆனா அது வந்து அடுத்து ஆப்போசிட் சைட்ல இருக்கிறவங்க அதை ரிசீவ் பண்ணிக்கல அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அதை கன்வே பண்ணிட்டு அழகா சந்தோஷமா மூவ் ஆன் பண்ணிடணுமே தவிர, அவங்க மேல இருக்கிற அந்த லவ் இருந்துச்சுன்னா அவங்க மேல எப்படி கோவம் வரும். நிறைய நம்ம கேசஸ் எல்லாம் பார்த்திருக்கோம், ஆசிட் அட்டாக் பண்றது, அந்த பொண்ணை வந்து ஏதாவது ஒரு விதத்துல வந்து ஈவன் கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற ஒரு அழகான படம். அண்ட் விமன் உடைய ஃபீலிங்ஸ்க்கு, விமனுக்கும் ரைட்ஸ் இருக்கு, அவங்களுக்கான விஷயம் என்னங்கிறதையும் ரொம்ப அழகா அந்த படத்துல சொல்லியிருக்கு. ரொம்ப ஸ்லோவா, ரொம்ப மெலோடிக்கா, ரொம்ப பியூட்டிஃபுல்லான சினிமாட்டோகிராஃபியும் இந்த படத்துல இருக்கு. படம் வந்து ஸ்லோவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தயவுசெய்து நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம நிறைய சினிமாஸ் எல்லாம் பார்த்து அடி தடி வெட்டு குத்து ஆக்ஷன் ஐட்டம் சாங் இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டு இது வந்து டிஃப்ரெண்டான ஒரு ஜானர்ல இருக்கிறதுனால மேபி உங்களுக்கு கனெக்ட் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கலாம். பட் இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப பியூட்டிஃபுல்லான, ரொம்ப அழகான love story, double meaning dialogues இல்லை. ஒருத்தர் அதாவது மோஸ்ட்லி இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட சப்ஜெக்ட் எடுக்கும்போது அப்பாவையோ அம்மாவையோ டீச்சரையோ அசிங்கப்படுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. கிளீன்னா கம்ப்ளீட் கிளீனான ஒரு லவ் ஸ்டோரி.
2K kids வந்து இதுல படம் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 90s kids love மட்டும் இல்லை, 2K kids love வந்து உண்மையான லவ் அப்படின்னு தான் வந்து இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு.
நான் ஏற்கனவே ஸ்கூல்ல வந்து பாபா பிளாக் ஸோ அந்த மாதிரியான ஒரு இது.
ஆமா, நான் அந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான் வந்தேன். நம்ம ராஜ்குமார் அண்ணன் தான் வந்து, ராஜ்மோகன் அவர் தான் வந்து டைரக்டர். அதுல இருந்த சில விஷயங்கள் அப்படிதான் இருக்கும்னு நினைச்சுதான் வந்தேன். ஏன்னா அதுவும் ஸ்கூல் தானே, அது சம்மந்தப்பட்டதானே.